வணக்கம். வரிசை கட்டி வந்து திமுகவில் இணையும் புதிய கட்சிகள். இன்று எந்த புதிய கட்சி திமுகவில் இணைந்துள்ளது தெரியுமா? பயங்கர மகிழ்ச்சியில் முதலமைச்சர் Stalin.
அப்படி
தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ள புதிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
முக்கியமாக
முக்கியமாக கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வகுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே திமுக கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
அந்த இப்படி இருக்க
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து மேலும் பல்வேறு புதிய கட்சிகள் தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன.
இது
அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பொதுவாக தேர்தல் சமயங்களில் திமுக மற்றும் அதிமுக என்ற இரண்டு பிரதான கட்சிகளுக்கு மாறி மாறி பல்வேறு கட்சிகள் தங்களது ஆதரவை தெரிவிப்பது வழக்கம்.
திமுக ஆனால்
ஆனால் தற்போதோ அதிமுக தொடர்ந்து பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து வரும் போதும் எந்த கட்சியும் தற்போது வரை பெரிய அளவில் அதிமுக கூட்டணியில் இணையவில்லை.
மாறாக
பெரிய கட்சிகள் முதல் சிறிய சிறிய கட்சிகள் வரை பல்வேறு கட்சிகளும் தொடர்ந்து திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன.
அந்த
வகையில் வாரத்தில் இரண்டு கட்சிகளாவது திமுக கூட்டணியில் இணைந்து வருவதை காண முடிகிறது.
அதன்படி
அப்படி இன்றைய தினமும் ஒரு புதிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட mallai Sathya அவர்கள் இன்றைய தினம் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார்.
திராவிட
திராவிட வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள mallai Sathya அவர்கள் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளார்.
அதாவது
கடந்த செப்டம்பர் மாதம் மல்லை சத்யாவை மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்குவதாக வைகோ அவர்கள் அறிவித்தார்.
இதன்
பின் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு புதிய கட்சியை தொடங்கவுள்ளதாக mallai Sathya அவர்கள் அறிவித்தார்.
அந்த வகையில்
வகையில் இன்றைய தினம் சென்னை அடையாறில் தனது ஆதரவாளர்கள் முன்னிலையில் mallai Sathya அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார்.
திருப்பூர்
துரைசாமி, நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் முன்னிலையில் தனது புதிய கட்சியின் பெயரை திராவிட வெற்றி கழகம் என்று அறிவித்தார்.
அதாவது
அதாவது அண்மையில் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி நடத்தி வரும் நிலையில் தற்போது mallai Sathya அவர்கள் திராவிட வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
கிட்டத்தட்ட
தமிழக வெற்றி கழகத்தை போல் கட்சியின் பெயர் அமைந்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை சுருக்கமாக தவெக என்று அழைக்கும் நிலையில் இந்த கட்சியை சுருக்கமாக திவேக என்று அழைக்கப்படும்.
அதே
போல் விஜயின் தமிழக வெற்றி கழகம் டிவிகே என்று அழைப்பது போல் இந்த கட்சி டிவிகே என்று அழைக்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே ஏற்கனவே நான் புதிய கட்சி ஆரம்பித்தாலும் திமுகவுடன் தான் கூட்டணி என்று mallai Sathya அவர்கள் அறிவித்த நிலையில் தற்போது சொன்னபடியே புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார்.
இதனால்
ஆனால் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை mallai Sathya அவர்கள் நேரில் சென்று சந்தித்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே mallai Sathya அவர்கள் ஆரம்பித்துள்ள இந்த கட்சி தவெகவிற்கு போட்டியாக தொடங்கப்பட்ட கட்சியா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
அதாவது
அது இரண்டாயிரத்தி பதினாறில் தேமுதிகவிலிருந்து விலகி வந்த எம்எல்ஏக்களை வைத்து மக்கள் தேமுதிக என்ற புதிய கட்சி தொடங்கப்பட்டு அந்த கட்சி திமுகவுடன் கூட்டணி அமைத்தது. அதேபோல் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு போட்டியாக அதேபோல் வாக்கியத்தோடு திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி உருவாகியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பெரிய கட்சிகள் முதல் சிறிய கட்சிகள் வரை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணையவே ஆர்வம் காட்டி வருகின்ற இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.